இன்றைக்கி ஒரு 1710 காடை முட்டையும் ஒரு 600 கோழி முட்டை வைக்கிற இன்குபேட்டரும் நம்ம தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. இது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் ஃப்ளோராலேருந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு, எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா தேனிக்குள்ள கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு நம்ம இன்றைக்கி கொரியரில் நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். எப்போதும் போல தான் எஸ்டி கொரியர் மூலமாக நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். வாங்க, இதில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக ப்ளைவுட் பாக்ஸில் பட்டி பார்த்து நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம XM 18 controller, இது ஹெவி கண்ட்ரோலராகவே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5000 முட்டைக்கு யூஸ் பண்ணுற கண்ட்ரோலரு, எல்லாமே ஹெவி டைப்பாக. அடுத்து பார்த்தீங்கன்னா MCP 20 ஆம்ஸில் நம்ம போட்டிருக்கோம் ஹேவல்ஸ் பிராண்ட்லேருந்து. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மொத்த சர்க்யூட்டில் உள்ள ஒயரும் பார்த்தீங்கன்னா இதிலே உங்களுக்கு வந்துடும் எல்லா ஒயர் கனெக்ஷனும். சப்போஸ் எதுனா ஃபால்ட்டானா கூட இந்த கேபினெட்டை மட்டும் நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம். ஃபுல்லாக ஜாக் கொடுத்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி வெளிலேருந்து பார்த்துக்கிற மாதிரி மிரரு நம்ம கொடுத்துருக்கோம். கீழே மேலே ஒன்று கீழே ஒன்று. இது நம்ம வச்சு கேட்டிருந்தாங்க, கீழே ஒன்று மேலே ஒன்று கிளாஸ் பார்க்குற மாதிரி, ஹேச்சிங் கொண்டு பார்க்குறது மாதிரி, இது ரொட்டேஷனுக்குள்ளே பார்க்குற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பைப் கனெக்ஷன் இதெல்லாமே நம்ம ஆட்டோமேட்டிக்காக வாட்ரு ஃபுல்லாக ஃபுல்லாக வர மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா மொத்தத்தும் இதில் கொடுத்து 6 பின் கனெக்டரில் நம்ம கொடுத்துருக்கோம். இதை மட்டும் நீங்கள் கலட்டி விட்டு இந்த பாக்ஸை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். அந்த மாதிரி கான்செப்டில் தான் இது ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரண்டில் அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன கனெக்ஷன் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். உங்களுக்கு ஃபேனுக்கு உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் ஓடும்போது இந்த பல்பு ரன் ஆகும். அடுத்து ஹீட்டர் 1 ஹீட்டர் 2 உங்களுக்கு ரன் ஆகும்போது உங்களுக்கு இதில் இண்டிகேட்டு ஆகும். இது அப் அண்ட் டவுனில் உங்களுக்கு சப்போஸ் பேக் சைடு உங்களுக்கு டெட் ஆகுதுன்னா இதில் அப்புன்ற இடத்துல பிளிங்க் ஆகும். அடுத்து டவுன்ற இடத்துல ஃப்ரண்ட் சைடு சாயுது அப்படின்னா டவுனில் இடத்துல பிளிங்க் ஆகும். இது பார்த்திங்கன்னா வெட்டுன்னு உள்ளது, ஈரப்பதத்துக்கு உள்ளது. உங்களுக்கு ஈரப்பதம் ஸ்ப்ரே பண்ணுறது அதுக்குள்ளது. எதனா உங்களுக்கு ஓவர் ஹீட் ஆனதுன்னா இது எக்ஸாஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அலாரம் அடிக்கும். இருந்துச்சு. நம்ம இப்போ உள்ள ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் என்னென்ன இருக்குது அப்படின்றத. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1710 காடை முட்டை வைக்கக்கூடியது. கஸ்டமர் அதுக்கு தான் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா தேனிக்கு கொடுக்குறது. மொத்தமாக 1710 காடை முட்டை வைக்கலாம். 600 612 கோழி முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் இந்த ட்ரே மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேக் சைடு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகும். முதல்ல பேக் சைடு உங்களுக்கு டில்ட் ஆனிச்சு. டைம் நம்ம கம்மியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் இதாகும். நான் இப்போ உங்களுக்கு வீடியோக்காண்டி டைம் குறைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு ரன் ஆகுற மாதிரி. இது மாதிரி உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகிட்டு இருக்கும். செயின் டைப்பு இது லிமிட் சுவிட்ச் கனெக்ஷனோட நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா செயின் டைப் கொடுத்து நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட் சுவிட்சில் இந்த இடத்துல டச் ஆனோடனையும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நின்றும். கரெக்டாக 45 டிகிரி உங்களுக்கு டில்ட் ஆகும். உங்களுக்கு இந்த போல்ட் வந்து உங்களுக்கு அதில் டச் ஆனோடனே உங்களுக்கு நின்றும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் ரொட்டேஷன் தெரியும். எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லாமல் கரெக்டாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டேர்ன் ஆகும்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பேக் சைடில் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு பேக் சைடு இப்போ போயிட்டுருக்கு. அதே மாதிரி பேக் சைடில் உள்ள சுவிட்சில் உங்களுக்கு அந்த போல்ட்டு டச் ஆனோடனே அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு உங்களுக்கு சாஞ்சிட்டு இருக்குது. கரெக்டாக சுவிட்சில் டச் ஆனோடனே இப்போ உங்களுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு. இது மாதிரி தான் உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்கும். சரி, பார்த்தீங்கன்னா இதில் ஆரஞ்சு ஃபேனு மொத்தம் 3 கனெக்ட் பண்ணியிருக்கோம். டாப்பில் ஒன்று, அடுத்து கீழே ஒன்று, இது ரெண்டாவது ஃபேனு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் ட்ரேக்கு மொத்தம் 3 ஃபேன் வச்சுருக்கோம். பல்ப்லேயும் ரன் ஆகும், ஹீட்டர்லேயும் ரன் ஆகும். உங்களுக்கு ஃபேனுக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதான் உங்களுக்கு ஹீட்ரு. உங்களுக்கு பல்ப்லேயும் ரன் ஆகும், ஹீட்லேயும் ரன் ஆகும். நான் இப்போ நீங்கள் பல்பு போட தேவையில்ல. சப்போஸ் எப்படின்னா ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா மட்டும் நீங்கள் அந்த டயத்தில் பல்ப் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இது எல்லாமே ட்ரேலாம் ரிமூவ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எல்லா ட்ரேயுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சப்போஸ் இல்லை நான் காடை முட்டை வைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல கோழி முட்டை ட்ரே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் வாத்து, வான்கோழி, கிண்ணி கோழி எல்லா முட்டையுமே நீங்கள் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே டபுள் பர்பஸாக இருக்கிற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்போக்கி தேவைக்கேற்ப நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் பேட்ச் பேட்சாகவும் வச்சுக்கலாம். அந்த கஸ்டமர் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, வாரம் வாரம் நான் 700 முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க வாரம் வாரம் 700 முட்டை லோட் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹேச்சிங் ட்ரை பார்த்திங்கன்னா மொத்தம் இதில் 900 முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி காடை முட்டை. கோழி முட்டையாக இருந்தால் நீங்கள் 300 முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரி எல்லாமே இதுவும் ரிமூவபிள் டைப்பில் தான் மொத்தம் 3 ட்ரேயாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரிமூவபிள் டைப்புக்கு ட்ரேயில் நம்ம கொடுத்துருக்கோம். மொத்தம் 3 ட்ரே. இதில் பார்த்தீங்கன்னா காடை முட்டை மொத்தம் 300 முட்டை வச்சு அடுக்கிக்கலாம். ஒரு ட்ரேக்கு 300 முட்டை. அதே கோழி முட்டையாக இருந்துச்சுன்னா நீங்கள் 100 முட்டை வச்சு பொறுக்கி வச்சுக்கலாம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா 3 ட்ரே நம்ம கொடுத்துருக்கோம். மொத்தம் இதில் 900 முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி காடை. அதே கோழி முட்டையாக இருந்துச்சுன்னா நீங்கள் 300 முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷன் கொடுத்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஈரப்பதத்தை அதுவாக உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுவோம். உங்களுக்கு ஹீட்ரு காட்டுறீங்களா, அதான் உங்களுக்கு ஹீட்ரு. மொத்தம் 200 வாட்ஸில் 2 ஹீட்ரு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வாட்ரு ஃப்ளோரிலேருந்து எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். தண்ணி இந்த லெவல்லே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ஓகேங்களா? அந்த மாதிரி டைப்பில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இப்போ நான் மிஸ்ட் மேக்கர் உங்களுக்கு எப்படி ஃபாக் வெளில வருது அப்படின்றத உங்களுக்கு இப்போ நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். வாட்ரு ஸ்ப்ரே ஆகிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஆவி மாதிரி போகிறது தெரியும். உங்களுக்கு இது மாதிரி தான் உங்களுக்கு ஈரப்பதத்தை உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி இந்த ஃபேன் மூலியமாக எல்லா இடமும் உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணும். ஓகேங்களா? இதான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 90% உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த ஈரப்பதம் கொடுக்குறனால உங்களுக்கு நல்லாயிருக்கும். மற்ற இன்குபேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக நீங்கள் வாட்டர் ஊற்றி வச்சா போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாவே வரும். ஏன்னா உங்கள் முட்டைக்கு ஈரப்பதம்ன்றது முக்கியமானது. ஈரப்பதம் கண்ட்ரோல் பண்ணுறது இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு அது நார்மல் ஆட்டோமேட்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு.
இந்த மாதிரி உங்களுக்கு ஓவர் ஹீட் ஆனால் உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேனு உங்களுக்கு நம்ம டாப்லேயே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு எப்போ ஓவர் ஹீட் ஆகுதோ அப்போ மட்டும்தான் உங்களுக்கு அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனு உங்களுக்கு வேலை செய்யும். மற்ற நேரத்துலலாம் அது ஓடாது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கிட்ட சைடில் ஹோல்ஸ் கொடுத்து நம்ம வெளில போகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இது வழியாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாஸ் ஆயிரும். ஓகே கைஸ், உங்களுக்கு உள்ள முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபுல்லாக இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். வேறு ஏதாவது டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்கும் நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட நீங்கள் மிஷின் வாங்கல, அதர் பிராண்டுக்கிட்ட கம்பெனி மிஷின் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் இல்லைன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம அதை சர்வீஸ் பண்ணி நம்ம மெத்தடுக்கு நம்ம மாற்றி கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ள ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டர் இருக்குது. மேனுவல் டைப்பு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். பாக்கி எல்லா மிஷினும் நம்ம ரெடியாகவே ஸ்டாக் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெஸ்டிங் முடிச்சுட்டு ரெடியாக இருக்குது. இதெல்லாம் ஒரு 5000 முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக இன்குபேட்டர். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 எக்கு கெப்பாசிட்டி உள்ள மிஷினு. இது பார்த்தீங்கன்னா டபுள் சைடு மைக்கால் ஓட்டின மாடல். இது பார்த்தீங்கன்னா செட்டர் மிஷினு, அது ஹேச்சர் மிஷினு. இதில் நம்ம டெஸ்டிங் ஓட்டி முடிச்சிருக்கு. இது ராமநாதபுரத்துக்கு நம்ம டெலிவரி பண்ணிக்க போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா செட்டர் மிஷினு. இது ட்ரே செட்டப் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரேக் செட்டப்பில் கொடுத்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது டபுள் சைடு மைக்கில், அது மாதிரி டபுள் கண்ட்ரோலரில் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம அதே மிஷினில் நீங்கள் டபுள் கண்ட்ரோலரில் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இது 2 வே சுவிட்ச் கொடுத்து நம்ம கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஒன்று போணுச்சுன்னா இன்னொரு கண்ட்ரோலரை ரன் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷனாக நம்ம கொடுத்துருக்கோம். இது செட்டர் மிஷினு, அது ஹேச்சர் மிஷினு. ஓகே, உங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி குவாலிட்டியான இன்குபேட்டர் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதர் ஸ்டேட்டில் இருந்தாலும் நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சப்போஸ் நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம். நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு பேராவூரணி. அது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டில் இல்லை நீங்கள் திண்டுக்கல்ல மிஷின் வாங்கியிருந்தாலும் அங்கே உள்ள கஸ்டமர் நம்ம நம்பர் கொடுத்துருவோம். என்ன தான் நம்ம வீடியோவில் சொன்னாலும் நீங்கள் நேரில் போய்ட்டும் நான் கஸ்டமர் நம்பர் கொடுத்துறேன், நீங்கள் நேரில் போயும் மிஷினை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி ரிசல்ட் எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த டிஸ்ட்ரிக்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்ம மிஷினை கொடுத்துருக்கோம். Okay guys, thank you.